நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அடக்கமுடைமை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. விளக்கம்: அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிருக்கு இல்லை.
இன்றைய முக்கிய செய்திகள். மாநில அந்தஸ்து கோரி சமூக அமைப்புகளுடன் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் போராட்டம். சுயேட்சை எம்எல்ஏ நேரு பேட்டி. பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளி வீசி போராட்டம். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது. புதுச்சேரியில் அனைத்து காவல் நிலையங்களிலும் தமிழில் எஃப்ஐஆர். டிஜிபி அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரிக்கு தனிமாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்தப்போவதாக தனிமாநில அந்தஸ்து போராட்டக் குழு தலைவர் நேரு தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என நெடுங்காலமாக புதுச்சேரி அரசு மத்திய அரசை வலியுறுத்தி பதினைந்து தீர்மானங்கள் சட்டப்பேரவையில் இயற்றியுள்ளது. ஆனால் மத்திய அரசு புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க முடியாது என்று கைவிரித்த நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பதினாறாவது முறையாக தனி மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தனி மாநில அந்தஸ்திற்காக முதலமைச்சர் ரங்கசாமியும் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி வரும் நிலையில் புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து மாநில அந்தஸ்திற்காக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி தனி மாநில அந்தஸ்து போராட்டக் குழு தலைவர் நேரு, புதுச்சேரி அரசில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், தலைமை செயலர் என மூன்று அதிகார மையங்களாக செயல்படுகிறார்கள். இதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறிய அவர், வெளி மாநிலத்தில் இருந்து வரும் அதிகாரிகள் புதுச்சேரியில் ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் இதற்கெல்லாம் தனி மாநில அந்தஸ்து தான் ஒரே தீர்வு என்றார். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டு சுமார் ஒரு லட்சம் கையெழுத்துக்கள் பெறப்பட்டு மத்திய அரசுக்கு இமெயில் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தனி மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். போராட்டத்திற்காக நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி ரயில் மூலம் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் டெல்லி புறப்பட உள்ளதாகவும் தங்களின் போராட்டத்திற்கு புதுச்சேரியை சார்ந்த அரசியல் கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் தனி மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலுப்படுத்தும் வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தமிழக எம்பிக்களின் ஆதரவு கேட்டு கடிதங்கள் அனுப்பி உள்ளதாகவும் நேரு தெரிவித்தார். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளியை வீசி போராட்டத்தில் ஈடுபட்ட பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்பொழுது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த எட்டு ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேருக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்தும் மீண்டும் பணி வழங்க வேண்டுமென வலியுறுத்தி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் இன்று பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எட்டு ஆண்டு காலம் தங்களது கோரிக்கைக்கு செவிசாய்க்காத புதுச்சேரி அரசு மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பிய ஊழியர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளியை வீசி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
அப்பொழுது போலீசார் தடுக்க முயலவே இரு தரப்பினருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து ஊழியர்கள் தக்காளியை வீசிக்கொண்டே இருந்ததால் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் கதவுகள் மூடப்பட்டது. இதனால் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் நூறுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
தேசிய ஒலிம்பிக் தினத்தை ஒட்டி லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கில் புதுவை ஒலிம்பிக் சங்கம் சார்பில் தேசிய ஒலிம்பிக் தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிக்கான கொடியை முதல்வர் அறிமுகம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், ஒலிம்பிக் சங்க சிஇஓ முத்து கேசவலு, பொதுச் செயலாளர் தனசேகர், பொருளாளர் ஸ்டாலின் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி பேசுகையில், ஒவ்வொரு ஆண்டும் புதுவை விளையாட்டு வீரர்கள் பல போட்டிகளில் கலந்து கொண்டு வெளியூர்களுக்கு சென்று வெற்றி பெற்று வருகின்றனர். ஏசிய விளையாட்டு போன்ற வெளிநாடுகளுக்கு சென்று வெற்றி பெற்று வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. விளையாட்டு வீரர்களுக்கு இன்னும் பல வசதி வாய்ப்புகள் செய்து கொடுத்தால் இன்னும் பல விளையாட்டு போட்டிகளில் பதக்கம் வென்று வருவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக இவ்விழா நடைபெறுகிறது. கல்வித்துறை விளையாட்டு பிரிவையும் சேர்த்து கவனித்து வந்தது. தற்போது அதற்கென்று தனிப்பிரிவு உருவாக்கி உள்ளோம். அதற்கான இயக்குனர் விரைவாக நியமிக்கப்படுவர். இந்த ஆண்டு விளையாட்டு ஊக்கத்தொகை வழங்கப்படும். அதற்கான நிதி ரூபாய் எட்டு கோடி ஒதுக்கி கொடுக்கப்பட்டுள்ளது.
அந்த நிதி பதக்கங்கள் வென்றவர்களுக்கு விரைவில் வழங்கப்படும். தனியார் இடங்களுக்கு சென்று பல பேர் விளையாடுகின்றனர். அரசு உருவாக்கிய இடங்களுக்கு சென்று யாரும் விளையாடுவதில்லை. விளையாட்டு வீரர்கள் விருப்பப்படும் பகுதியில் உள் விளையாட்டு அரங்கம் அமைத்துக் கொடுக்கப்படும். விளையாட்டுக்கு பயிற்சி அளிக்க கூடுதலாக பயிற்சியாளர் தேர்வு செய்ய உள்ளனர். விளையாட்டு திடல்கள் அமைத்து கொடுத்தால் அதனை சரியாக பராமரிப்பது கிடையாது. இது பெரிய குறையாக உள்ளது. அரசு விளையாட்டு மைதானங்களை அமைத்துக் கொடுத்துள்ளது. அதனை வீரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென்றார். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணிபுரியும் வாரிசுதாரர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி இறந்த ஊழியரின் படத்துடன் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் வாரிசுதாரர்கள் அடிப்படையில் நூற்றி எண்பத்தி மூன்று பேர் வவுச்சர் ஊழியர்களாக நியமிக்கப்பட்டு கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து வருகின்றனர். தங்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி ஊழியர்கள் பலகட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் துறை அதிகாரிகளும் முதலமைச்சரும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் இதுவரை பணியின் பொழுது பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இன்று வவுச்சர் ஊழியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் அதிகாரியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் ஊழியர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் உள்ளே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி கோஷங்களை எழுப்பினர். அரசு தங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை பலகட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் இனிமேல் தமிழிலும், அதேபோல் பிராந்தியங்களான மாஹேவில் மலையாளத்திலும் ஏனாமில் தெலுங்கிலும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதை கட்டாயமாக்கி புதுச்சேரி டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். குற்றவியல் நீதித்துறை அமைப்பை எளிதில் அணுகும் வசதியையும் வெளிப்படைத்தன்மையும் மேம்படுத்தும் முக்கிய முயற்சியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தலின் தொடர்ச்சியாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங் புதுச்சேரி பிரதேசத்தில் பதியப்படும் முதல் தகவல் அறிக்கைகள் அதன் பிராந்திய மொழிகளில் பதிவு செய்ய ஆணையிட்டுள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற புதிய குற்ற சட்டங்கள் செயல்படுத்தப்படும் நிலையை பற்றிய உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் அமித்ஷா புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு தமிழ் மொழி, மாஹே பகுதிக்கு மலையாளத்தில் மற்றும் ஏனாம் பகுதிக்கு தெலுங்கில் முதல் தகவல் அறிக்கைகள் பதிவு செய்யுமாறு புதுச்சேரி அரசுக்கு சமீபத்தில் அறிவுறுத்தியிருந்தார். புதுச்சேரி டிஜிபி வெளியிட்ட புதிய நிலையாணையின் மூலம் புதுச்சேரி ஒன்றிய பிரதேசத்தின் அனைத்து காவல் நிலையங்களும் தங்களது பிராந்திய அதிகாரப்பூர்வ மொழியில் முதல் தகவல் அறிக்கைகளை பதிவு செய்யும் நடைமுறை கட்டாயமாகிறது. இந்த நடவடிக்கை சட்ட நடைமுறைகளை உள்ளூர் மக்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் அணுகக்கூடியதாகவும் மாற்றும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது காவல்துறையின் மீது மக்களிடையே நம்பிக்கையும் நெருக்கமும் அதிகரிக்க வழிவகுக்கும்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா குடிமக்கள் சட்ட நடைமுறைகளை எளிதாக புரிந்து கொண்டு அதில் நேரடியாக ஈடுபட முடியும் என்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இந்த முயற்சி புதிய குற்றவியல் சட்டங்களை புதுச்சேரி ஒன்றிய பிரதேசம் முழுவதும் மக்கள் நலனுக்கு ஏற்ப மற்றும் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தும் மிக முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
திண்டிவனம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தைலாபுரம் பகுதியில் சாலையை கடக்க முயன்ற புள்ளிமான் ஒன்று கார் மோதியதில் உயிரிழந்தது. திண்டிவனம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தைலாபுரம் பகுதியில் சாலையின் ஒரு புறத்தில் மறுபுறம் செல்ல ஆண் புள்ளிமான் ஒன்று வேகமாக ஓடியது. அப்பொழுது திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி சென்ற கார் ஒன்று மான் மீது மோதியது. இதில் சம்பவ இடத்திலேயே புள்ளிமான் உயிரிழந்தது. இதனையடுத்து அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை ஊழியர்கள் மானின் உடலை சாலையோரம் கொண்டு சென்று வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக கிளியனூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு பள்ளியில் சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி சபாநாயகர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு டாக்டர் அம்பேத்கர் சட்டக் கல்லூரி மற்றும் மத்திய அரசின் சட்டம் மற்றும் நீதித்துறை இணைந்து நியாய ஒளி திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள தந்தை பெரியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அடிப்படை சட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் விஜய் வரவேற்புரை வழங்கினார். டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியின் முதல்வர் சீனிவாசன் நோக்க உரையாற்றினார். தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக பள்ளி வளாகத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சட்டப்பேரவைத் தலைவர் மரக்கன்றுகள் நட்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி உதவி பேராசிரியர் முனைவர் விஜயன் மற்றும் வழக்கறிஞர் முனைவர் செம்மலர் ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு அடிப்படை சட்டங்கள் குறித்து விளக்கி கூறினர். தமிழ் ஆசிரியர் பூங்குழலி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆசிரியர் சிவரஞ்சனி நன்றி உரை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் Dhanusu, N S K Ilanchezhiyan, doctor Rajkumar, Chezhiyan, Thangadurai, Murali, Sasi, Seenu, Arulraj, Dharmendran, Narasimhan, Ayyanar மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதி திப்ராயப்பேட்டை நிக்கோல் துரிய குடியிருப்பில் பட்டா வழங்கும் நடவடிக்கையில் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்களால் தீவிரம். உப்பளம் தொகுதி உள்பட திப்ராயப்பேட்டை நிக்கோல் துரிய குடியிருப்பில் நீண்ட ஆண்டுகளாக வசித்து வரும் குடும்பங்களுக்கு சட்டப்பூர்வ உரிமை வழங்கும் நோக்கில் வீட்டு மனைப்பட்டா வழங்கும் திட்டத்தை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி முன்னெடுத்து வருகின்றார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக சமீபத்தில் நில அளவைத்துறை, வருவாய்த்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகள் இணைந்து கணக்கெடுப்பு மற்றும் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். இதனையடுத்து உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, கலெக்டர் குலோத்துங்கன் மற்றும் நில அளவைத்துறை இயக்குநர் செந்தில்குமார் ஆகியோருடன் துப்ராயப்பேட்டை பகுதியில் நேரில் ஆய்வு செய்தார். அப்பொழுது நிக்கோலஸ் குடியிருப்பில் பலருக்கும் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நிலைத்த உறைவிடம் இருந்தாலும் அவர்களுக்கு உரிய சட்ட உரிமை இல்லாத நிலை உள்ளது. எனவே அவர்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்குவதுடன் அடிப்படை வசதிகளும் செய்யப்பட வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் கலெக்டரிடம் கோரிக்கை வைத்தார். இதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அரசுடன் ஆலோசித்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் கலெக்டர் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை, புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் மற்றும் கடற்கரை மேலாண்மை அதிகார அமைப்பு அலுவலகம் சென்று டாக்டர் யாசம் லட்சுமி நாராயண ரெட்டி நேரில் சென்று சந்தித்து தடையில்லா சான்றிதழ் நில அளவை துறைக்கு அளிக்கும்படி, அதற்கு கோப்பு ஒப்புதல் வழங்கும்படி சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டார். சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை ஏற்று செய்து தருவதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். உடன் கழக கிளை செயலாளர்கள் இருதயராஜ், ராகேஷ், கழக சகோதரர்கள் மோரிஸ், வின்சென்ட், அருண், அருள் ஆகியோர் உடனிருந்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விழுப்புரம் மாவட்ட காவல்துறை சார்பில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்ற காவலர்களின் வாரிசுகளை கௌரவப்படுத்தும் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் பணிபுரியும் காவலர்களின் வாரிசுகள் இருபத்தி நான்கு பத்தாம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் மற்றும் பதினெட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் பொதுத் தேர்வில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றதாக நாற்பத்தி இரண்டு மாணவ மாணவியர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையில் காவலர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் உள்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திரகுமார் குப்தா, திண்டிவனம் உள்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பிரகாஷ், ஆடிட்டர் முரளி, மாணவ மாணவியர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் மாணவர்களின் எதிர்கால நலன்கள் குறித்தும், கல்வி வளர்ச்சி குறித்தும், ஒழுக்கம் குறித்தும், மேற்படிப்பின் அவசியம் குறித்தும் அறிவுரைகள் வழங்கி மாணவ மாணவியர்களை பாராட்டி ஊக்கப்படுத்தி பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். Puducherry Berger Paints India Limited நிறுவனத்தில் தொமுச பேரவை துவக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பெயர் பலகையை திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பண்டசோழநல்லூர் கிராமத்தில் இயங்கி வரும் பெர்ஜர் பெயிண்ட்ஸ் இந்தியா லிமிடெட் நிறுவன வளாகத்தில் தொழிலாளர் முன்னேற்ற பேரவையின் புதிய கிளை துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு தொமுச கொடியை ஏற்றி வைத்து Berger Paints India Limited labour union பெயர் பலகையை திறந்து வைத்து தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் Siva Berger Paints India Limited நிறுவனத்தின் தலைமை நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து தொமுச நிர்வாகிகள் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சிக்கு மாநில தொமுச அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் தலைமை தாங்கினார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் உள்பட பலர் அப்போது உடனிருந்தனர்.
புதுச்சேரி ராம் தங்கநகை மாளிகை உரிமையாளர் ரமணிகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து கொண்டாடினர். புதுச்சேரி நேரு வீதி மற்றும் அண்ணா சாலையில் உள்ள ராம் தங்கநகை மாளிகை உரிமையாளர் டி ரமணிகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் இன்று காலை சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கடை ஊழியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மேலாளர் ஞானசேகர் தலைமையிலும் வழக்கறிஞர் முனுசாமி முன்னிலையிலும் தங்கத்தேர் இழுத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவிலில் வந்திருந்த பக்தர்களுக்கு லட்டு மற்றும் பொங்கல் பிரசாதம் வழங்கப்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள். மாநில அந்தஸ்து கோரி சமூக அமைப்புகளுடன் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் போராட்டம். சுயேட்சை எம்எல்ஏ நேரு பேட்டி. பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளி வீசி போராட்டம். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது. புதுச்சேரியில் அனைத்து காவல் நிலையங்களிலும் தமிழில் எஃப்ஐஆர். டிஜிபி அதிரடி உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.